கைஸ், இதான் எங்கள் வண்டி. இதில் தான் நாங்கள் எல்லா திங்ஸுமே எடுத்துகிட்டு போவோம். அங்கே உட்காந்துருக்கவர் எங்கள் ஹஸ்பண்டு. அதெல்லாம் அப்படியே கைஸ், ஆக்சுவலி நாங்கள் லேட்டாக தான் இப்போ போகிறோம். ஏன்னா நாங்கள் மார்னிங்கே போயிட்டு சோளம்லாம் கொஞ்சம் உடச்சி வச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து எங்களோட திங்ஸு சோளம் அறுக்கிறதுக்கு. வண்டி வந்து வரமாட்டேன்னு சொல்லி சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதால தான் இப்போ திடீர்னு கிளம்புறோமே. நாளைக்கு அறுக்க வேண்டிய சோளம் இன்றைக்கி அறுக்கிறோம். கைஸ், இங்கே பாருங்கள், இங்கே வந்து நாற்று வந்து இது பண்ணியிருக்காங்க, நாற்று போட்டிருக்காங்க. நாளைக்கு தான் நடுவாங்களே. நாற்று அங்கே தூக்கிட்டு வர்றாங்க. அங்கே தான் நாற்று இது பண்ணிகிட்ருக்காங்க. இது உழவு ஓட்டி வச்சுருக்காங்க. நாளைக்கு தான் நாற்று நடுவாங்க. இப்போ தான் நாற்று போட்டுட்ருக்காங்க. நாளைக்கு நடுவாங்க. அப்படியே கையோட கையாக உரமும் போடுறாங்க பாருங்கள். இப்போ நெல் சீசன்றதுனால நெல் தான் எல்லாருமே இது பண்ணுவாங்க. எங்கள் இதில் ஃபுல்லாகவே இது நாற்பத்தஞ்சு தீப்பெட்டி இந்த மாதிரி நிறைய நெல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் நெல் வகை தான் நட்டுட்ருப்பாங்களே. இது சோளம் உடச்சிட்ருக்கோம். அப்போ வந்து இது ஈவினிங் மாதிரி மேகமூட்டம்லாம் மழை நல்லா சுருண்டிகிட்ருக்கு. இது நெல் சோளம் யாரையா நனைஞ்சிச்சுன்னா கஷ்டமாயிடும் நஷ்டமாயிடும். அதெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. மானம் ஏறி இருட்டுது. மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போய்டும். ஆனால் மழை வரக்கூடாதுன்னு வேண்டிகிட்ருக்கோம். இந்த கஷ்டத்தெல்லாம் பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வண்டி இப்போ தான் வந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் மழை வரக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் மழை பெய்யுது. அதுவும் வெயில் அடிச்சுக்கிட்டே மழை பெய்யுது. நீங்களே பாருங்கள். வண்டி இப்போ தான் வந்துச்சு. மழை வேறு இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கு மழை நின்றுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா எல்லாமே பாழாக போயிடும். செ செஞ்ச எல்லா ஒர்க்குமே போயிடும். கிட்டத்தட்ட ஆறு மாதம் கஷ்டம் எல்லாமே வேஸ்ட்டாக போகுது. வண்டி வந்து பிரயோஜனம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு ஆகுது. ஏன்னா இது நீர் பகுதி, அதால் கொஞ்சமாக மழை பெஞ்சாலும் நீர் கொத்துடும். அதால் வண்டி வந்து மாட்டிக்கும். அதுக்கே ரொம்ப செலவாகும். அதால் மழை பெய்யாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ப்ரே பண்ணிக்கோங்க. பாய்.
இங்கே பாருங்க, வண்டி வந்து இப்போ காட்டில் இறங்கிருச்சு. இப்போ எல்லாம் அறுக்க ஆரம்பிச்சிருச்சு. அறுத்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் கொண்டு வந்து மொத்தமாக காட்டுறோம் நாங்கள்.
மழையும் இருக்குது. ஆனாலும் மழையில் விட்டுட்டுனா இன்னும் மோசமாயிடும். சுத்தமாக ஒரு ஒரு பர்சன்ட் கூட லாபம் கிடைக்காது. அதால் இப்போ போட்ட அமௌண்ட் கூட கிடைக்காது. அதால் இப்பயே மழையோட மழையாக அறுக்கிறாங்க. அதை அறுத்து முடிச்சிட்ட பிறகு தான் என்ன ஏதுன்னே தெரியும். அது பள்ளத்துலேயும் மோட்லேயும் எங்கேயும் மாட்டாமல் இருந்தால் சந்தோஷம். வண்டி நல்லபடியாக போயிட்டு வந்துட்டா சந்தோஷம். சோளம்.
அறுத்து முடிச்சது அப்புறமா நாங்கள் மொத்தமாக சோளம் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறோம் காய்ஸ். காய்ஸ் இங்கே பாருங்கள், நானும் என் ஒய்ஃபும் இப்போ அந்த சோளம் இருக்கிற அந்த வண்டிட்டு தான் போயிட்டுருக்கோம். எல்லாம் சோளம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்ட்ஸ்லாம் சுற்றி நிறைய இருக்குது காய்ஸ். அது என்ன சொல் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு வியூவே. சோளம்லாம் அறுத்துட்டு எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு வீடியோ போட்டுறோம் காய்ஸ். நீங்கள் உங்கள் சப்போர்ட்லாம் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும் காய்ஸ். இங்கே பாருங்கள், அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுச்சு காய்ஸ். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சோளம் இருக்கும் போது அந்த சோளம்லாம் கீழே விழும். அது ஏதோ ஒரு சில இதெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி பொறுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். பாருங்க, என் ஒய்ஃப் இங்கே பொறுக்குறாங்க.
எங்கள் மாமியாரும் மாமனாரும் அங்கே இருக்காங்க, என்னோடய மாமியார் மாமனாரும். நானும் இப்போ அதை தான் பண்ண போகிறேன். Bye guys.
Guys, மழை வந்து பேஞ்சதுனால ஒரு சில இடம்லாம் ரொம்ப ஈரமாயிடுச்சு. அதால் சோளம் வந்து அறுக்க முடியாமல் அந்த இடத்த அப்படியே விட்டுட்டு இந்தாண்ட மாறிட்டாங்க. இப்போ சோளம் அறுவடை நடந்துட்டுருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஈரம் படக்கூடாதுன்னு நினச்சோம், ஆனால் இப்போ ஈரம் பட்டுருச்சு. அதால் இன்றைக்கி இது பண்ண முடியாது. அந்த இது பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, அவங்க டவுட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதால் மிஷின் இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் இது வே பக்கத்தில் அப்படியே வேற ஒரு குண்டில் அறுத்துட்டு இருக்காங்க. அந்த குண்டை அப்படியே விட்டுட்டு சோளமும் ரொம்ப கீழே சிந்துது, சதறுது எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எங்கள் அப்பாவும் பார்த்துட்டு இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்களும் செஞ்சுட்டு தான் இருந்தோம். எல்லாம் சோளத்தெல்லாம் ஆல்ரெடி உடச்சி வச்ச சோளத்தை மிஷினில் விட்டு அறுத்து இது மிஷினில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்க, ஏகப்பட்ட பேர்ட்ஸ்லாம் இது பண்ணிட்டு இருக்கு. சோளம் நிறைய கீழே விழுறதுனால பேர்ட்ஸுக்கு உணவாயிட்டு இருக்கு பாருங்க. காய்ஸ், ஒரு நல்ல விஷயம் செய்கிறப்ப நிறைய பேர்ட்ஸ்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுன்றாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். ஏன்னா மழை வந்து நின்றுச்சு, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வந்து வருது. பாருங்க, ஏகப்பட்ட பேர்ட்ஸ் வந்து பறந்துட்டு இருக்கு. பறவைகள் வந்து பறக்கிறதுனால எங்களுக்கும் நல்லா இருக்கு பார்த்துட்டு இருக்கிறதுக்காக. காய்ஸ், ஒரு குண்டு அறுவடை பண்ணிட்டு சோளம் கொட்டிட்டு இருக்காங்க.
போட்டுக்கா.
ஏம்மா உனக்கு இப்படி நவரு அப்படி நவரு நவரு. சோளம் கொட்டுறப்ப நல்லா இருக்கு பார்க்க. அதே இதே ஃபுல் குண்டு அறுத்துருந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஈரம் இருந்ததுனால அறுக்க முடியல. அது நாளைக்கு இல்லை எப்போ ஈரங்காயுதோ அப்போ அறுப்போம், இல்லை இப்பயே உணர்ந்துருச்சுன்னா அறுத்துப்போம்.
ஒரு விவசாயி எவ்வளோ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்க அனுபவிச்சு இதை ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்படி பாடுபடுறான்னு பாருங்க. விவசாயம் இல்லைன்னா நம்ம இல்லை, யாருமே இல்லை. விவசாயம் இல்லைன்னா விவசாயிக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. கைஸ், இந்த மாதிரி இது டே டூவோட இது முடிஞ்சிச்சு. அறுவடை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். மழை இருந்தாலும் பரவாயில்ல, ஈவினிங் டைம் ஆகிடுச்சு, சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஆனாலும் அறுவடை நாங்கள் முடிச்சிட்டோம் கிட்டத்தட்ட. பாம்பு வேறு நடுவில் வந்துடுச்சு, அதால் அதை வேற பார்த்துட்டு இருந்தோம். அது சோளம் பொறுக்கிறதுக்கு பின்னாடி இருந்து வந்துச்சு. அதெல்லாம் பார்த்துருங்க எல்லாருமே. பாம்பு வந்து எந்த இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியல. நானே கால் வைக்க போயிட்டேன் வந்துட்டேன். பார்த்துருங்க எல்லாருமே, பி சேஃப். ஏன்னா எப்போ இது நிரந்தரம் இல்லாத உலகம், அதெல்லாம் எல்லாருமே இருங்க. சோளம் அறுவடை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. பாய் காய்ஸ். காய்ஸ், சோளம் அறுவடை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது பண்ணுறாங்க, ஸோ இது மூட்டை பிடிக்கிறாங்க. இது அவ்வளோதான், சோளம் அறுவடை முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதை காய வச்சு உணர்த்தி எல்லாமே இது பண்ணுவாங்க. உணர்த்தி காய்ஞ்ச பிறகு தான் இது எடைக்கே போடுவாங்க. எடைக்கு வியாபாரத்தில் இது ரெண்டு விதமாக இருக்குது. வியாபாரத்துக்கு வச்சும் இது பண்ணுவாங்க, இல்லை டேரெக்டாக கம்பெனிக்கு போயிட்டு இது பண்ணுறவங்க. அதெல்லாம் பாருங்கள், எல்லாம் சோளம் பிடிச்சிட்ருக்காங்க. இதான் இது ஈவினிங் ஆகிடுச்சி. நாங்கள் இனிமேல் வீட்டுக்கு கிளம்புறதா இருக்கோம். சோளம் முடிச்சுட்டு ஆட்டு மாட்டெலாம் ஓட்டிட்டு. பாய் காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ், அறுவடை முடிஞ்சிச்சு. மூட்டையும் பிடிச்சிட்டாங்க. இனிமேல் இதை காய வைக்கிற வேண்டியதான். பாய் கைஸ். நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட இருட்டிடுச்சு. நான் பிரைட்னஸ் வச்சுக்கிறதுனால அப்படி தெரியும். மேக்ஸிமம் இருட்டிடுச்சு. இப்போ தான் வீட்டுக்கு கிளம்புறோமே. சோளம் அறுவடையும் முடிஞ்சிச்சு. இனிமேல் இதை காய வச்சு அப்புறம் தான் வியாபாரிகிட்ட போட்டு அதில் என்ன வருதோ போட்ட முதல் வந்தாவே போதும். ஆனால் வராதுமா என்னன்னு தெரியல, பார்க்கணும். Bye guys, be safe.